வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நிச்சயமாக உண்மையான நியாயமான பிரார்த்தனை கண்டிப்பாக கை கொடுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக மனம் தளராமல் செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்குங்க. ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க, என்னுடைய பிரார்த்தனை எப்போ நடக்கும்னு சொல்லிட்டு. உங்களுடைய பிரார்த்தனை எப்போ நடக்கும் என்பது உங்களிடம்தான் இருக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு மனம் தளராமல் அமைதியுடன் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிச்சயமாக பலிக்கும். கடுகளவு கூட உங்களுக்கு நம்பிக்கை குறைவு ஏற்படக்கூடாது. இப்பொழுது நாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை பார்ப்போம். அதிக தேவை என்ற நோக்கம் அதிக வாய்ப்பில் முடிகிறது. வாய்ப்பு ஏற்படுவது நம் நோக்கத்தை பொறுத்தது. நம் மக்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய தேவைகள் இருக்கு இல்லைங்களா? அது அளவுக்கு மீறி நம்ம தேவைகள் அதிகப்படும் போது நமக்கு வாய்ப்புகள் தேவைப்படுகிறது. அந்த வாய்ப்பு நம் நோக்கத்தை பொறுத்து அந்த வாய்ப்பு அமைகிறது. மனம் மௌனத்தால் பூரணமாக நிறைந்துவிட்டால் நேரடியாக மனிதனை சத்திய ஜீவிய லோகத்திற்கு உயர்த்தும் சாதனையையும் மேற்கொள்ள முடியும். ஸ்ரீ அரவிந்தர் சுடர்ல தான் நான் இந்த பதிவை பார்க்கின்றோம். மனித சுபாவம் அடிப்படைகளை கிளறாமல் இருப்பது அறிவுடைமை. வாழ்வை யோகமாக்க விரும்பும் அன்பர் மனித சுபாவம் கிளர்த்தெழாமல் பிரச்சனையை தீர்த்த பின் அதன் மூலம் மனித சுபாவங்களின் அம்சங்களை கண்டு அவற்றை ஒவ்வொன்றாக களைய முயல்வது உதவும். அப்படிப்பட்ட அம்சங்கள் நிலை பெற்ற சுபாவம் தீண்ட அனுமதிக்காது. அதை தெரியாமல் தீண்டினால் அசையும் சுபாவம் அசைபவனை அழிக்கும். செயல் சுபாவத்தை ஒட்டி இருந்தால் பூர்த்தியாகும், வளரும். சுபாவத்திற்கு மாறான செயல் சுக்கு நூறாக உடையும், கருகி வதங்கும். பிரெஞ்சு புரட்சி, ரஷ்ய புரட்சி உலகில் எழுந்தவை சுபாவத்தை தீண்டினால் எழுவது அகம் புரட்சி செய்தே அனைத்தையும் அழிக்கும் புரட்சி. ஒருவன் மேற்கொண்டால் புறம் அனைத்தும் கெட்ட சகுனமாகி சுனாமி பூகம்பம் புயல் எழும்.
அமெரிக்கால புயல், பூகம்பம், புயல் எழும். 40,000 வாட்ஸ் மின்சாரம் ஷாக் அடிக்கும். அதை தீண்ட வேண்டுமானால் அதைவிட உயர்ந்த வலிமையை மனம் முதலில் பெற வேண்டும். பெற்ற வலிமையை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதன் பிறகு அதை தீண்டினால் உலகத்து சக்தி முழுவதும் உங்களுக்கு அடிமைப்பட்டது போல் செயல்படும். சுண்டெலி யானையை எதிர்த்தது போல் பிரிட்டன் செயல்பட்டது, வெற்றி பெற்றது. எளிய தொண்டனை எல்லோரும் தலைவனாக விரும்பி அழைப்பது போல் உலகம் உலகையால் பூரிக்கும். சண்டிகேசி சிடுமூஞ்சி என பிரபலமான மனைவி முழு ஒத்துழைப்பு தருவாள். அது அன்பாக மாறினால் அதை உலக வாழ்வில் அனுபவிக்காத அன்பு என அறியலாம். கரண்ட் பாயும் கம்பியை கையால் தொட்டு வேலை செய்வதாக இருக்கும். மனம் உழைப்பது யோகம். யோகத்தை மேற்கொண்டவருக்கு ஸ்ரீ அரவிந்தர், ஸ்ரீ அன்னை புத்தகமே தேவையில்லை. மனித முயற்சி தவம் உள்பட காலத்திற்குட்பட்டது. ஸ்ரீ அன்னை காலத்தை கடந்தவர். 30,000 ஆண்டுக்கு முன் பிறக்க இருக்கும் சத்திய ஜீவனை இன்று உற்பத்தி செய்ய முயற்சி செய்யும் யோகம் ஸ்ரீ அன்னையினுடையது. அதாவது காலத்தை சுருக்கும் திறன் உடையது. தவம் செய்யும் முனிவர் தெய்வத்தை அடைய தாம் முயல்வதால் அது மனித முயற்சியாகிறது. ஸ்ரீ அன்னை பக்தர்கள் ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்டு ஸ்ரீ அன்னையை சரணடைந்து தங்கள் காரியங்களை ஸ்ரீ அன்னைக்கு சமர்ப்பணம் செய்த பின் ஆரம்பித்தால் அது ஸ்ரீ அன்னையின் வெளிப்பாடாக காலத்தை கடந்த சக்தியின் செயலாக இருப்பதால் பல ஆண்டுகளில் கடக்க வேண்டியது சில ஆண்டுகளிலே நடைபெறும். நம்பிக்கையின் உயர்வு பக்தி, பக்தியினுள்ள நம்பிக்கை சமர்ப்பணத்தில் முடியும். பலன் பெறுதல் என்றால் அருள் பெறுதல் என்றே பொருள். ஸ்ரீ அன்னை மூலம் நாம் பெறும் பொருள் அவர் அருளை தாங்கி வருவதால் ஒரு வகையில் அருளுக்கும் பொருளுக்கும் வித்தியாசமில்லை. அருள் பெற்றால் அதன் விளக்கமும் பொருள் வரும். பொருள் பெற்றால் அதன் உள்ளுரை அம்சமாக அருளும் வரும். அதனால் அருளும் பொருளும் ஸ்ரீ அன்னையை பொறுத்தவரை ஒன்றே. தோற்றத்தை புறக்கணித்து ஜீவனை நாடுவது நல்லது. அன்றாட வாழ்க்கையில உண்மையை அதிகமாக நாடும் பொழுது நாம் தோற்றத்தை விட்டு ஜீவனை நாடுகிறோம். இதில் ஈடுபாடுடன் முழுமையை தேடும் ஸ்ரீ அன்னை பக்தர்களுக்கு அகவாழ்வில் நெகிழ்ச்சியிலும் புற வாழ்வில் பொலிவிலும் தொடர்ந்த உயர்வுண்டு. நம் வாழ்வு முழுவதும் நான் என்பதால் நிறைந்தது. அதை உணர்வதே கடினம். அது விளக்கப்பட வேண்டியது என்று உணருவதே அதைவிட கடினம். விளக்குவது என்பது எளிதன்று. தன்னை உணர்ந்து தன் குறைகள் அறிந்து அவை விளக்கப்பட வேண்டியவை என விரும்பி விளக்கும் முயற்சியை மேற்கொள்வது தவ முயற்சி. அதை மேற்கொண்டு அது பலித்தால் பலித்த அளவுக்கு நாம் அழைக்காமல் ஸ்ரீ அன்னை நம்மை நாடி வருகிறார். நான் விளக்கிய இடத்தில் பிரச்சனை வராது, பிரார்த்தனை தேவையில்லை என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.